Hello friends, இன்னைக்கு எடுத்த நிமையா ஆடியோவை கேட்டுருங்க, அப்புறம் பேசிக்கலாம்.
சொகுசு வாழ்க்கை வாழ்ற நீங்க, பண கொழுப்புல திரியிற நீங்க நாம் தமிழ் கட்சி பேசலாமா? திரள்நிதி என்பது உலகம் முழுமைக்கூடிய தமிழர்கள், உலகம் முழுமைக்கூடிய ஈழத்தமிழர்கள், உழைக்க போன தமிழர்கள், என்னை போன்றவர்கள். எங்க அண்ணன் சீமானுக்கு நாங்க கொடுக்கிறோம். நாங்க ஒன்னும் லாட்டி மார்ட்டின் போய் பணம் கேட்கலையே, நாங்க ஒன்னும் ஆதவ் அர்ஜுன் போய் பணம் கேட்கலையே, நாங்க ஒன்னும் கனிம வள கொள்ளையண்டு போய் காசு கேட்கலையே, நாங்க ஒன்னும் நூறு ரூபாய் டிக்கெட்டை ஆயிரம் ரூபாய்க்கு விற்கலையே. நூறு ரூபாய் டிக்கெட்டை ஆயிரம் ரூபாய்க்கும் ஆயிரத்தி ஒன்னுக்கு வித்து ஏழை தொண்டை ஆட்டோ ஓட்டுறவன், தானி ஓட்டுறவன், கார் ஓட்டுறவன், சாதாரண பூ விற்கிறவன், இவங்கிட்ட நூறு ரூபாய் டிக்கெட் ஆயிரத்தி ரூபாய்க்கு வித்து அதுல வர்ற பணத்துல சொகுசு பங்களா கட்டி, அதுல வெளிநாட்டு கார் வாங்கி, அதுல நடிகைகளை கூட்டிட்டு சொகுசா நடிகைகளுக்கு வீடு வாங்கி கொடுத்து அப்படி ஒண்ணு நாங்கள் வாழலையே. யாரை யார் கூட ஒப்பிடுற? லயோலா மணி, நீ எல்லாம் ஒரு ஆளு, நீ எல்லாம் ஒரு ஆளு, நீ யாரை யார் கூட ஒப்பிடுற? தனிப்பட்ட முறையில பேச ஆரம்பிச்சீங்கன்னா தாங்க மாட்டீங்கடா. தனிப்பட்ட முறையில எதை பேசுறாலும் இவங்க டீசென்ட் பாலிடிக்ஸ் பண்றாங்க. கீழே விமர்சனங்களை பார்த்தா அடுத்தவங்க குடும்பத்தை பத்தி பேசுறது. அப்ப நாங்க பேச ஆரம்பிச்சா உங்க எங்க குடும்பத்தை பத்தி நீ பேசுற, உங்க குடும்பத்தை பத்தி நாங்க பேச ஆரம்பிச்சா என்னடா ஆவீங்க? மரியாதை கொடுத்து பேசணும், மரியாதையா பேசணும். திரள் நிதி கொடுத்து வாழ்பவர்கள், திரள் நிதி வைத்து வயிறு வளர்ப்பவர்கள், கொழுப்பில் திரிவர்கள் எங்கள் தலைவரை பேசலாம். ஆமா, இவர் பெரிய வாழும் காமராஜர், கக்கன், ஜீவானந்தம் சிங்காரவேலர், இவர் முத்துராமலிங்க தேவர், இவர் அயோத்திதாச பண்டிதர் ரெட்டமலை சீனிவாசர், இவங்கெல்லாம் யாருன்னு கூட அவருக்கு தெரியாது. காமராஜரை பத்தி பேச தெரியுமா? இல்ல கக்கன்னா யாரும் தெரியுமா? இல்ல ஜீவானந்தம் சிங்காரவேலர் தெரியுமா? என்ன தெரியும்? முதல்ல ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்த சொல்லு. தினம் தினம் மக்கள் சந்திப்பு. அரிட்டா.
ஏய், அவனுக்கு தண்ணி கிண்ணி யாராவது கொடுங்கடா, செத்துக்கித்து போயிட போறான், மூச்சு விடாம பேசிக்கிட்டு இருக்கிறான். கக்கண்ணா யாரு தெரியுமா? சிவானந்தம்னா யாரு தெரியுமா? காமராஜர்னா யாருன்னு தெரியுமா? சரி, இவங்கெல்லாம் யாருன்னு உனக்கு தெரியுமா? இவங்க யாராவது திரள்நிதி திரட்டினாங்களா? இவங்கெல்லாம் முதலமைச்சராகவும் அமைச்சர்களாகவும் இருந்தவங்க. அவங்கவுங்க போஸ்டிங்ல இருக்கும்போது எவ்வளவு எளிமையா இருந்தாங்க. இதுல ஏதாவது ஒரு குவாலிட்டி, ஒரே ஒரு குவாலிட்டி சீமானுக்கு பொருந்துமா சொல்லுடா. டேய் டேய். அப்புறம் டிஸ்க்ளைமர் ஒண்ணு போட்டுக்கிறேங்க, நான் விஜயின் தீவிர ஆதரவாளர் இல்லை, விஜய்க்கும் எதிர்ப்பாளரே. அப்புறம் ஏன் விஜய்க்கு சப்ப கட்டு கட்டிட்டு இவனை திட்ட வர அப்படின்னு கேக்குறீங்களா? அதாவது இவன் சொன்ன ஜோக்கு தாங்க அதுல சிரிச்சிரிப்பா வந்துருச்சு நமக்கு, அதனால தான் பேச வந்தேன். காமராஜர் முதலமைச்சர், ரொம்ப எளிமையானவர், திரள்நிதி திருடாதவர். குறிப்பா அவரு திரள்நிதி கேட்டு போனாரு. எதுக்கு தெரியுமா? சத்துணவு, மத்த பிள்ளைங்களுக்கு சத்துணவு கொடுக்கறதுக்காக. சரி, ஒழுங்கா வரலாற்று படிக்கலன்னு இதுதான் தப்பு வரும். மதிய உணவு கொடுக்கறதுக்காக. எதனால மதிய உணவு போட்டாரு? திருநெல்வேலிக்கு போறாரு. ரயில்வே ட்ராக்ல கார் நிக்குது. அங்க பார்த்தா ஒரு பையன் மாடு மேய்ச்சிட்டு இருக்கான். டேய் ஸ்கூலுக்கு ஏன்டா போலேன்னு கேட்டா, நான் ஸ்கூலுக்கு போயிட்டா சாப்பாட்டுக்கு உங்க அப்பனா காசு கொடுப்பான்னு கேட்டான் பையன். அப்படா இருந்து சோறு நான் போடுறேன், ஸ்கூலுக்கு போறியான்னு கேட்டாராம்மா பையன். சரி நானாமா கூட்டிட்டு போய் ஸ்கூல்ல விட்டுட்டு மதிய உணவு கொடுக்க ஆரம்பிச்சாராமா. திரள் நிதி, இது திரள் நிதி, இதுதான் திரள் நிதி. இது யாருக்கான திரள் நிதி? அந்த காமராஜரை இந்த நாய் கூட, சே உன்ன சொல்லல, உங்க அண்ணனை சொன்ன, இவன் கூட ஒப்பிடுற எளிமையின் சிகரம். இவன் திரள் நிதியை புடுங்கிட்டு யாருக்கு கொடுத்தான் தெரியுமா? இந்நாள் நடிகை முன்னாள் அந்நியார் மாசம் மாசம் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்துக்கிறான். யாரு காசு? தம்பி நீயே சொல்லுப்பா, அதான் நல்லா இருக்கு.
ஏழை தொண்டை, ஆட்டோ ஓட்டுறவன், தானி ஓட்டுறவன், கார் ஓட்டுறவன், சாதாரண பூ விற்கிறவன்.
இப்படி இவங்கெல்லாம் கொடுக்கற காசை திருடி இவன் சொகுசா வாழ்றதுக்காக அங்க கொடுத்துக்கிட்டு இருக்கிறான். தமிழ்ல சில காலப்பிழைகள் எல்லாம் வருது, அதை நான் மாத்திக்கிறேன், உடனே மாத்துறேன், கேட்டுக்கங்க. இவன் சொகுசா வாழ்ந்ததுக்காக, பாஸ்டென்ஸ், இறந்த காலம், இறந்த காலத்தில் சொகுசா வாங்கினா, இறந்த காலத்தில் சொகுசா வாழ்ந்தான்னு சொன்னேன்ல, அது அது காலத்திலும் உண்மை, நிஜத்திலும் உண்மை. இறந்த காலத்தில் இவன் சொகுசாக இருந்தான். யார் இறந்த காலத்தில்? இவனோட இறந்த காலத்தில் இல்ல, இலங்கை மக்கள் இறந்த காலத்தில் இவன் சொகுசா இருந்தான். பாத்தியா, தமிழ் நல்லாதான் இருக்கு. இவ்வளவு சொகுசா வாழ்ந்துகிட்டு இருந்த இவன் கூட காமராஜர், கக்கன், ஜீவானந்தம், நல்ல கண்ணு இவங்க கூட எல்லாம் கம்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இவங்க வாழ்க்கை வரலாறுல இந்த நாய்க்கு தெரியும். ஆனா இவங்க வாழ்ந்ததுல ஏதோ ஒன்னாவது இவன் ஃபாலோ பண்றானா? இல்லையே. காமராஜர் கல்யாணமே பண்ணல, இவன் அப்ப கல்யாணம் பண்ணல. கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணாம இருந்ததுக்கு காசு அமிச்சுக்கிட்டு இருந்தான். எந்த காசு? திரள் நிதி. இதுக்குத்தான் திரள் நிதி திருடி கொழுப்பெடுத்து திங்கிறதுன்னு சொல்லியிருப்பாங்க. அப்படி சொல்லியிருப்பாங்கன்னு நினைச்சுக்கோ. அப்படி சொல்லலைனாலும் சொல்லியிருப்பாங்கன்னு நினைச்சுக்கவேன். அப்புறம் ஏதோ சொன்னானே, வாழு வாழு வாழுன்னு கத்தனா. ஆஹ் ஆட்டோ ஓட்டுநர், தானியங்க ஓட்டுநர், ஏழை மக்கள், நூ இவங்க கிட்ட எல்லாம் நூறு ரூபா டிக்கெட்டா ஆயிரம் ரூபாய்க்கு விட்டு அப்படி சொரண காசுல சொகுசா வாழ்ந்துன்னு இருக்காராமா. அது உண்மைதான், அது தப்பெல்லாம் கிடையாது. நல்லா திட்டு, இன்னும் கண்ணா பின்னான்னு கூட திட்டு. அந்த இடத்துல டிக்கெட்டுங்கிற வார்த்தையை எடுத்துட்டு திரள் நிதின்னு போனேன், இந்த நாய்க்கு மேட்ச் ஆகுதா? அவனாச்சும் ஏதோ ஒரு வேலையை பார்த்து மூணு மணி நேரம் ஆஹ் உன்னை என்டர்டெயின்மெண்ட் பண்றான். அதுக்கு அவன் எச்சாதான் காசு வாங்குறான். அது யார் வாங்கினாலும் தப்பு தான். குறைஞ்சபட்சம், மிக குறைஞ்சபட்சம் ஒரு சினிமாவையாவது அப்படி ஃப்ரேம்ல காமிச்சிடுறான். ஆனா இந்த சீமானா போனவன், சி வீணா போனவன், சி சி சீமாரா போனவன், சி சியா போனவன் எதுவுமே பண்றது இல்ல. Only collection collection collection. இவன் அக்ரிகல்ச்சர் பண்றது மவுத்துல தான், இவன் ஆடு மாடு மேய்க்கிறதும் மவுத்துல தான், இவன் படம் காட்டுறது கூட மவுத்துல தான். மொத்தத்துல வாய ரெண்ட்டுக்கு இல்ல லீஸுக்கே விட்டு வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு ஆள்னா அவன் தான். இப்ப என்ன சொல்றான்? இப்ப பாத்துக்க, நான் சிஎம் ஆயிட்டேன், சிஎம் ஆயிட்டேன், நான் சிஎம் ஆயிட்டேன், நான் சிஎம் ஆயிட்டேன், சிஎம் ஆயிட்டேன், சிஎம் ஆயிட்டேன், நான் சிஎம் ஆயிட்டேன், சிஎம் ஆயிட்டேன், சிஎம் ஆயிட்டேன். சரி, நீ சிஎம் ஆயிட்ட, கனவுலையாவது ஆயிட்ட, நாங்க என்னன்னா? ஆனா சிஎம் வாழற மொத்த வாழ்க்கை இப்பவே நீ வாழ்ந்துட்டு இருக்கிற. ஆனா எங்களுக்கு என்ன இடம் அந்த இடத்துலன்னு கேட்டா தெரியல. நூறு ரூபா டிக்கெட்டு ஆயிரம் ரூபாய்க்கு வித்து குறைஞ்சபட்சம் ரசிகர்களை கொஞ்சம் மதிக்கிறாரு. ஆனா இந்த நாய், தம்பி நீ இல்லப்பா, உங்க அண்ணனை சொன்ன, அண்ணனை வர சொல்லு. ஆஹ் இந்த நாய் பணத்தையும் திருடி, குடும்ப வாழ்க்கையும் திருடி, இளமையும் திருடி, உழைப்பையும் திருடி, து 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 துப்புன எச்சையாமா, காஞ்சு போன ஜருகுகளாமா ஜருகுகள். அத அண்ணன் கிரீஸ் டப்பா மாதிரி எட்டி உதைப்பாராமா. யார எங்கிருந்து பணத்தை வாங்கி நல்லா தின்னு கொளுத்தானோ அவங்கள. இதைத்தான் திரள்நிதி திருடி தின்னு கொளுக்கிறதுன்னு அவங்க சொல்லியிருப்பாங்க அப்படின்னு நான் நம்பல, நான் சொல்றேன். இது உண்மை, இதுவே உண்மை. இப்ப நீ பேசிட்டு இருக்கிற இந்த ஷார்ட்ஸ் கேள, யார திட்டுங்கிறது நீதான்ப்பா சொல்லணும். திமுக பத்தி உங்க அண்ணன் என்ன பேசியிருக்கான், அதிமுகவை பத்தி உங்க அண்ணன் பே என்ன பேசியிருக்கான், பிஜேபியை பத்தி உங்க அண்ணன் என்ன பேசியிருக்கான், ஆட எடப்பாடிய பத்தி உங்க அண்ணன் என்ன பேசியிருக்கான்.
காங்கிரஸ் கட்சி ஊழல் கட்சியா இல்லையா? அது உங்க நிலைப்பாடு என்ன? காங்கிரஸ் கட்சி ஈழத்துக்கு துரோகம் செய்த கட்சியா இல்லையா? அது உங்க நிலைப்பாடு என்ன?
காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக இருந்து பணியாற்றியவர். மரியாதையும் அவர் ஐயா ஈவி கே இளங்கோவன் மீது வைத்திருந்தேன்.
அதிமுக திமுகவை போலவே ஊழல் கட்சியா இல்லையா? அது உங்க நிலைப்பாடு என்ன?
இல்லை, மலர்ந்தால் அங்கே ஈழம்.
அதிமுக கட்சியில அநீதிகளும் அக்கிரமங்களும் அயோக்கியத்தனமும் நடந்துச்சு, அவருடைய நிலைப்பாடு என்ன? சாத்தான்குளம் சம்பவம் தொடங்கி பொள்ளாச்சி பாய் விவகாரம் ஆரம்பிச்சு ஸ்டெர்லைட் படுகொலை தொடங்கி இந்த கட்சி செய்த கட்சியில இந்த மாதிரியான சம்பவம் செய்த கட்சியுடைய உங்கள் நிலைப்பாடு என்ன?
ஜெயலலிதா இருந்ததை விட சிறப்பா இருக்கு எடப்பாடி ஆட்சி. அதை சொல்றதுக்கு நான் பெருமைப்படுறேன்.
யாரா திட்டுற? இந்த நாயை திட்டுறியா இல்ல விஜய் திட்டுறியா? ஒரே கன்ஃபியூஸா இருக்கு. ஆனா ஒண்ணு உண்மைடா, நீ வாயை திறந்து யாரையும் பேசிட முடியாது. ஏன்னா இந்த நாய் இருக்கான்ல, இந்த சீமான்கிற நாய், இவன் ஒருத்தனை பாராட்டுவான், அடுத்த நிமிஷமே திட்டுவான், மறுபடியும் பாராட்டுவான், திட்டுவான், பாராட்டுவான், திட்டுவான், இப்படியே தான் போயிட்டு இருப்பான். இந்த பேச்சுக்கு இடையில ஃப்ளோல ஒரு உண்மையை நீ கக்கிட்ட, அது ஒரு ஃப்ளோல போயிருச்சு, யாரும் கவனிச்சிருக்க மாட்டாங்க. அந்த துதிய கேட்டுட்டு வாங்க.
உங்க எங்க குடும்பத்தை பத்தி நீ பேசுற, உங்க குடும்பத்தை பத்தி நாங்க பேச ஆரம்பிச்சா என்னடா ஆவீங்க? மரியாதை கொடுத்து பேசணும், மரியாதையா பேசணும்.
இதுதான்டா நீங்க, இது மட்டும்தான் நீங்க. உங்களை பேசினவனை நீங்க திரும்பி திட்டவே மாட்டீங்க. ஏன்னா இது உங்க அண்ணனோட பாலியல் வக்கர புத்தி உங்களுக்கு அப்படியே வந்துடுத்து. என் அக்கா தங்கச்சி நீ ஏதாவது பண்ணனா உன் அக்கா தங்கச்சியை நான் பண்ணிடுவேன். எதுக்குடா அந்த பிள்ளைங்களை இழுக்கிற? எவன் உன் அக்கா தங்கச்சியை டிஸ்டர்ப் பண்ணானோ அவனை போட்டு அடிக்க வேண்டியதானே. நீ என் அக்கா தங்கச்சியை பாலியல் வல்லுறவு செய்தால் செய்தால் டப்பிங் கொடுக்கவே முடியலடா அப்பா. இல்ல எனக்கு புரியல, எனக்கு இப்படி ஒரு ஆசை இருக்கு, நான் அங்க போலான்னு இருக்கேன், நீ வேணா இங்க வந்துடுறியா அப்படின்னு கேக்குற மாதிரி இல்ல இருக்கு. நீ இங்க வந்தனா நான் உன்னை பழி வாங்குற மாதிரி நானும் அங்க வந்துடுவேன். மைனஸ் இன்ட்டு மைனஸ் பிளஸ் ஆயிரும்ல. அட நாதாரிகளா, மொத்தத்துல ரெண்டு பேரும் திருட்டு நாய்களா. பெண்களை இப்படிதான் பார்க்க தெரியுமா உங்களுக்கு? ஆஹ் ஃப்ளோல இந்த நாய் பேசுறத விட்டுட்டோம், இந்த நாய்க்கு வந்துடலாம். ஹோ, குடும்பத்தை பத்தி ஏன்டா பேசுறீங்க? குடும்பத்தை பத்தி முதல்ல யாரு பேசுறா அதை சொல்லு. அவன் உன்னை திட்டினா நீ அவனை திட்டு, உங்க ரெண்டு பேத்துக்குள்ள எப்படி கருத்து கிடையாது, மாத்தி மாத்தி திட்டிக்கங்க. நீ டிக்கெட்டை வித்து திருடின, நான் திருநிதி வாங்கி திருடின. மொத்தத்துல அடித்தட்டு மக்கள் கிட்ட இருந்து திருடுறது மட்டும்தான் நம்மளோட ஹாபி. நீங்க ரெண்டு பேரும் திருடி நீங்களே தான் வச்சுக்கிறீங்க, நீங்க தான் டெவலப் ஆகுறீங்க. ஊர் மக்களுக்கு எந்த வளர்ச்சியும் கிடையாது. இவர் டிக்கெட்டு வித்து சொகுசு பங்களா, நீ திரள் நிதி புடுங்கி சொகுசு பங்களா. இவரு டிக்கெட்டு வித்த காசுல உடன் நடித்த நடிகைக்கு பங்களாக்கள், நீ திரள் நிதி வாங்கி உடன் அவங்களுக்கு பணம் அனுப்பிச்சிட்டு இருக்கிற. இப்போ பிளஸ் இன்டு பிளஸ் மைனஸ் தான்ப்பா. இந்த லட்சணத்துல இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இவர் அவரை திட்டு வராமா, அவர் இவரை திட்டு வராமா. இவன் இன்னொரு விளக்க வெங்காய கேள்வியை வேற கேட்டான், உன் குடும்பத்தை பத்தி பேசினா உனக்கு எப்படிடா இருக்கும் அப்படின்னு. இவன் ஏதோ பேசாத மாதிரியும், ஆட ரஜினிக்கு வெற்றிடம் இருக்குன்னு மட்டும்தான் அந்த நாய் பிள்ளையார் சொல்லி போட்டுச்சு. நீ பக்கம் பக்கமா எழுதினிய குடும்பத்தை பத்தி பத்து அடிஷ்னல் சீட்டு வேற. இவன் பொண்டாட்டி அவன் பொண்டாட்டி, அவன் பொண்டாட்டி இவனுக்கு மட்டுமா பொண்டாட்டி, அவன் அவன் குழந்தை இவனுக்கு மட்டுமா குழந்தை, என்னென்ன எழுதுன. அவரை அவரை கட்டினத, கட்டினவங்களுக்கு பிறந்தத, பொற அந் பிறந்தவங்களுக்கு கட்டின குடும்பத்தை, அந்த பிற அந்த பிறந்தவனுக்கு கட்டினவனுக்கு பிறந்த குழந்தைய, என்னென்ன பேச்சு பேசுனீங்க. ஆனா இதெல்லாம் யார பேசுறீங்க? உங்க சக தோழனெல்லாம் பேசுனீங்க. அப்பேற்பட்ட யோகியவான்கள் தான் இந்த திரள் நிதி திருடும் வயிறு வழக்கு கும்பல். மொத்தத்துல என்ஜாய் தங்கமணி, உங்க சண்டைங்கிறதே தெருச்சண்டை கூட இல்ல, நாய் சண்டை தான். இன்னும் அப்பனா சொல்லணும்னா ரெண்டு பேரும் ஓரமா போய் விளையாடுங்கடா துக்குடா பசங்களா. கோமா சொன்ன மாதிரியா இருந்துச்சு, புன்னகையோட தான் சொன்னோம். நீங்களும் புன்னகை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.